நல்லது, ரொம்ப நன்றி. இலங்கை சுற்றுலா மேம்பாட்டு ஆணையத்தின் பணிப்பாளரும் பிரதிப்பணிப்பாளரும் விளக்கிவாறு, நான் 2018இல் ஹோம்ஸ்டேயை ஆரம்பிக்கும்போது அதனை பதிவு செய்தே ஆரம்பித்தேன். ஆனால் இந்த பதிவு பற்றி எனக்கு எதுவும் தெரியாது. இருந்தாலும் நானே தேடி பதிவு செய்து கொண்டேன். இப்போது நான் அதிலிருந்தே தொடங்க விரும்புகிறேன். நிலையான தன்மையில் கொண்டு செல்ல வேண்டுமெனில் அதற்காக செய்ய வேண்டியவற்றில் மிக முக்கியமானது பதிவு செய்தல் ஆகும். அப்போது ஒரு சட்டபூர்வமான வியாபாரம் ஒன்றினை செய்கின்றோம் என நாம் உணர்வதோடு அதனை விருந்தினர்களும் உணர்வார்கள். அத்தோடு இதனை நாம் நமது விளம்பரங்களில் தொடர்புடைய ஆவணங்கள் அனைத்திலும் குறிப்பிடலாம். பதிவு செய்திருப்பது உண்மையில் நாம் பெருமையடையக்கூடிய விடயமாகும். அத்தோடு நாம் அரசாங்கத்திற்கு வரி செலுத்துகிறோம். இதில் நமக்கே தெரியாத மிக முக்கியமான அம்சம் உள்ளது. அதேபோல் பதிவு மட்டும் செய்துவிட்டிருந்தாலும் வெற்றி கிடைக்காது. ஏற்கனவே கூறியவாறு இங்கறையை வழங்குவது மட்டுமல்ல, இந்த கலாச்சாரம் மற்றும் ஏனைய அனைத்தையும் கொண்டு நாம் இந்த சேவையை விருந்தினர்களுக்கு மிகச் சிறந்த முறையில் வழங்க வேண்டும். இதனை நாம் சரியாகச் செய்தால் வியாபாரம் நன்றாக நடைபெறும். என்னை உதாரணமாக எடுத்துக்கொண்டால் என்னால் தொடர்ந்து 90%க்கும் அதிகமான வருகை விகிதத்தை பராமரிக்க முடிந்தது. நிலையாக எனது வியாபாரத்தை கொண்டு செல்லவும் உண்மையில் இதை பற்றி ஏனையோரிடம் பேசவும் அவர்களுக்கு உதவும் முடிந்தது. அந்தளவிற்கு எம்மால் மிகவும் வெற்றிகரமாக நடாத்த முடியும். இதில் பெரிய ரகசியங்கள் எதுவும் இல்லை. பதிவு செய்து புரிந்துணர்வுடனும் விழிப்புணர்வுடனும் சரியான முறையில் செயற்படுத்தினால் போதும். அங்குதான் பணிப்பாளர் சொன்னது போல பல விஷயங்களை கற்றுக்கொள்ளவும் தெரிந்து கொள்ளவும் மற்றும் அவற்றை சரியாக பயன்படுத்த வேண்டிய தேவையும் உள்ளது.